தமிழக வாழ்வுரிமை கட்சி தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளரும் ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளருமான மாரிசெல்வம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy தலைமையை ஏற்று தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக செயலாளர் சண்முகநாதன் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தார். தமிழக வாழ்வுரிமை கட்சி தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளரும் ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளருமான மாரிசெல்வம் தலைமையில் தெற்கு மாவட்ட தலைவர் ரோபி பிரபாகரன், மாவட்ட ஊடகப் பிரிவு செயலாளர் ஆகாஷ் தினகரன் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்டோர் அக்கட்சியிலிருந்து விலகி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy தலைமையை ஏற்று தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான SP Shanmuganathan முன்னிலையில் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். இந்த கட்சியில் இணைந்தவர்களை முன்னாள் அமைச்சர் SP Shanmuganathan கழகத்துண்டு அணிவித்து வரவேற்றார். இந்த நிகழ்வின் போது முன்னாள் அமைச்சரும் கழக வர்த்தக அணி செயலாளருமான செல்லப்பாண்டியன், முன்னாள் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் சுதாகர், தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் சிவகாமி வேலுமணி உள்ளிட்டோர் உடனிருந்தனர். இதற்கான ஏற்பாடுகளை அதிமுக மாநில வழக்கறிஞர் அணி துணை செயலாளர் வழக்கறிஞர் பிரபு செய்திருந்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.